சமுதாயம் ஆளாவுத, அதை பத்தி சிந்தித்தார்களா? பள்ளி வாசலுக்கு வராமல் இந்த சமுதாயத்தில் ஒரு கணிசமான பேர் இருக்கிறார்கள், அதை பற்றி என்ன செய்யலாம்னு சொல்லி ஜமாத் தலைவர்கள் பார்த்தார்களா? ஆடம்பர கல்யாண சம்பந்தம் பார்த்தார்களா? இல்ல. எதுக்கு பார்க்கறாங்க? பள்ளி வாசலுக்கு வராமல் இந்த சமுதாயத்தில் ஒரு கணிசமான பேர் இருக்கிறார்கள், அதை பற்றி என்ன செய்யலாம்னு சொல்லி ஜமாத் தலைவர்கள் பார்த்தார்களா? ஆடம்பர கல்யாண சம்பந்தம் பார்த்தார்களா? இல்ல. எதுக்கு பார்க்கறாங்க? நம்மளுக்கு எதிராக டேமேஜ் பண்றதுக்கு மட்டும் பெரிய தலைப்பாச்சி பாய் போட்டுக்கிட்டு ஊர் ஒரு முத்தவல்லியா பார்க்க போறது, எல்லாம் யூனிட் ஆகுறது. 10 பேர் 50 பேர் சேர்ந்துக்கிட்டு இந்த தாடி தலப்பா முத்தவல்லி ஆடி போயிருவார்ல, என்னடா பெரிய பெரிய ஆட்கள் உலமா மகான்கள்லாம் வந்திருக்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு வந்தது பெரிய பரக்கத்து அப்படின்னு உட்கார வச்சு என்ன செய்யறது? இவங்க மந்திரம் ஓதுறது. என்ன மந்திரம் ஓதுறது? அபு சுஃபியான் மந்திரத்தை ஓதுறது. இவங்க ஓதுற மந்திரம் என்ன? அபு ஜஹில் மந்திரம். அபு சுஃபியான் என்ன மந்திரம்? இவங்க இருக்காங்களே லேசான ஆட்கள் கிடையாது, இவங்களை கொல்றதே கூடும், கொலை செஞ்சாலும் தப்பு இல்லை என்கிற அளவுக்கு மோசமானவங்க. என்னங்க அப்படி மோசம்? என்னங்க இவங்க தப்பு பண்ணிட்டாங்க? உடனே என்ன சொல்றாங்க? முத்தவல்லிகள்டையும் பிரமுகர்கள்ட்டையும் சொல்றாங்க, இவங்க நபிகள் நாயகத்தை திட்டுவாங்க சொல்றாங்க எங்களை பத்தி. அப்ப முத்தவல்லி என்ன பண்ணுவாரு? கோவம் வருமா இல்லையா அவருக்கு? முத்தவல்லி நஜ்ஜாசியா இருந்தா அவர் விளங்கிடுவாரு. அவர் நஜ்ஜாசியா இல்லாட்டி என்ன பண்ணுவாரு? அவர் நஜ்ஜாசியா இல்லாம அவர் ஒரு அபுஜஹில் மாதிரி இருந்தாருன்னா அவர் என்ன பண்ணுவாரு? ஓ, ரசூலுல்லாஹ் திட்டுவாங்களா, அப்ப இவங்களை விடக்கூடாது. இதான மேட்ரு. இப்ப உசுப்பி விடுறீங்களே, நபிகள் நாயகத்தை நாங்க சொன்னோமா? எப்படி சொல்றோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கும் மேலாக ஒருவன் மதிக்க வேண்டும். இப்படி சொல்லக்கூடிய ஜமாத் Thowheedh ஜமாத். எந்த அளவுக்கு மதிக்கணும்? நபிகள் நாயகம் ஒரு சட்டத்தை சொல்லி ஊர் உலகமெல்லாம் வேற சட்டம் சொன்னால் நபிகள் நாயகத்தின் சட்டத்தை தான் அமுல்படுத்த வேண்டும். அதற்காக ஊரை பகைக்குவோம், உலகத்தை பகைக்குவோம், உலமாக்களை பகைக்குவோம், முத்தவல்லியை பகைக்குவோம் போறோமே. நபிகள் நாயகத்தை அவ்வளவு உச்ச ஸ்தாயில வைத்து புகழக்கூடிய நம்மை பற்றி என்ன சொல்றாங்க? நபிகள் நாயகத்தை திட்டுறாங்க. இன்றைக்கு வரதட்சணை என்றால் லட்ச லட்சமா கொடுப்பதற்கு தயாரா இருக்கிறாங்க. இந்த மாப்பிள்ளைக்கு கிடைக்கிறதுக்கு தயாரா இருக்கிறது, வாங்குவது தப்பு என்று கூட இந்த சமுதாயம் நினைக்கல. அந்த வரதட்சணையை ஒரு இளைஞன் வேணாங்கிறானே, அதுக்கு என்ன காரணம்? அந்த வரதட்சணைய 5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 100 பவுனு, காரு, பங்களா, வேலை, எவ்வளவு கடை கண்ணி எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. அது வேண்டாம் என்று சொல்லக்கூடிய இளைஞன் உருவாயிருக்கிறானே, ஏன் உருவானா? எங்க மேல உள்ள பற்றா?
Thowheedh ஜமாத்து மேல உள்ள பாசமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது கொண்ட பாசம், அவர்கள் மீது கொண்ட மரியாதை. நபிகள் நாயகம் வாங்கக்கூடாது என்று சொன்னார்கள், நபிகள் நாயகம் கொடுக்க சொன்னார்கள், நபிகள் நாயகம் சிக்கனமா கல்யாணம் பண்ண சொன்னார்கள். அப்ப நபிகள் நாயகத்துக்காக வேண்டி ஊரு உலகம் தாய் தந்தை ஜமாத்தையெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு வரக்கூடிய ஒரு சமுதாயம் உருவாகி இருக்குது. நம்மளை பற்றி சொல்கிறார்கள், நபிகள் நாயகத்தை இவங்க மதிக்க மாட்டாங்க. யார் தான் மதிப்பாகலாம்? உவதான் மதிப்பாகலாம். நபிகள் நாயகம் எப்படி மதிப்பாக? இதே சென்னையில் நாங்கள் பார்த்தோம், நீங்க எப்படி மதிச்சீங்கன்னு. மீலாது விழா ஊர்வலம் போட்டீங்களே, நாங்க பார்க்காத உங்களுடைய ஊர்வலங்களா? இதே சென்னையில மீலாது விழா ஊர்வலம் எத்தனை ஊர்வலம் பார்த்திருக்கிறோம். ஊர்வலம் எப்படி போவாங்க? மத்தியானம் லோகருக்கு பிறகு ஊர்வலம் கிளம்பும். எப்படி போவாங்க? முன்னாடி ரெண்டு குதிரை, அதுக்கு முன்னாடி ரெண்டு யானை, யானைக்கு மேல மீலாது கமிட்டி தலைவர், அவர் கையில ஒரு கோடி, பின்னாடி உள்ளவர்கள் என்ன செய்யறது? தொண்டர்கள்ங்கிற பேர்ல வேட்டியை மடிச்சு தொடைக்கு மேல கட்டிக்கிட்டு முக்காவாசி போதையில இருந்துகிட்டு இந்த படை மீலாது விழா, இந்த படை போதுமா அந்த படை போதுமா? நாங்க பார்க்கிற இந்த மீலாது விழாவை போய்கிட்டே இருக்கிறீங்கல்ல. மீலாது ஊர்வலம்ங்கிற பேர்ல இதான் நபிகள் நாயகம் காட்டி தந்த தண்ணியில மிதக்கிறதா மீலாது விழாவா? இதுக்கு யாரும் உலமாக்கள்லாம் பேச்சாளர்கள் இதுல போய்கொண்டே இருப்பார்கள். பள்ளிவாசல் வரும், அசருக்கு பாங்கு சொல்வார்கள், மீலாது போய்கொண்டே இருக்கும். மகரிபுக்கு வரும், ஊர்வலம் போவோம், அங்க ஒரு பள்ளிவாசல் வரும், அங்க ஒரு மகரிபு பாங்கு சொல்வார்கள். மீலாதுல கொண்டாடுறாங்க, தொழுகையில முக்கியமா மீலாது கொண்டாடுறோம்லங்க, போய்கிட்டே இருப்பாங்க. யாரு மேலே ஏறி உட்கார்ற, யானையில உட்கார்றவரும் போய்கிட்டு இருப்பாரு தலைவர், பின்னாடி வர்ற மக்களும் போய்கிட்டு இருப்பார்கள். அசர் வரும், மகரிபு வரும், அதெல்லாம் உங்களுக்கு கிடையாது. உங்க யாரா? உங்கதான் மீலா ரசூலுல்லாஹ் மதிக்கிறார்களாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில விரலை அசைத்தார்கள் ஆதாரம் இருக்குதா? நீ அடிச்சாலும் உதைச்சாலும் அதை நாங்க செய்வோம். ஏன் செய்வோம்? கிறுக்கன் அடி வாங்குறதுக்கு நாங்க பைத்தியக்காரனோட ஏன் அடி வாங்குறோம்? நபிகள் நாயகம் செஞ்சார்கள் என்றால் அதை நிலைநாட்டுவதற்காக நீ எவ்வளவு அடி கொடுத்தாலும் நாங்கள் வாங்குவோம், அதை விட மாட்டோம். அடியை வேண்டாம் வாங்கிக்கிறோமே தவிர அந்த சுண்ணத்தை விட மாட்டோம் நிக்கிறோமே, அதுக்கு கூட என்ன காரணம்? நபிகள் நாயகத்தின் மீது கொண்ட பாசம் காரணம் இல்லையா? மௌலுது அடுத்து என்ன? நபிகள் நாயகத்தை மதிக்கிறது என்ன? மௌலுது ஓதுவார்கள். என்ன மௌலுது? எங்க வீட்டுல ரசூலுல்லாஹ் புகழன்னு வாங்க, வந்து ஓதிட்டு போக வேண்டியதுதானே. ரசூலுல்லாஹ் மதிக்கிறாங்களா? எப்படி? எவ்வளவு தருவிய?
மீலா மௌலுது ஓத கூப்பிட்டா நீ ரசூலுல்லாஹ் தானே புகழ்ற, உண்மையா நீ புகழ்ற ஆளா இருந்தா என்ன பண்ணணும்? காசு இல்லாம அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய ரசூல் மீது உள்ள முகப்பத்துக்காக வேண்டி வந்து புகழ வேண்டியதானே. இந்த அஜர்த்துமார்களை மௌலுது கூப்பிடுங்க, என்ன கேட்பாங்க? எவ்வளவு தருவீங்க? பணக்காரனுக்கு ஒரு மௌலுது, ஏழைக்கு ஒரு மௌலுது, 200 ரூபாய்க்கு ஒரு மௌலுது, 25 ரூபாய்க்கு மௌலுது. பணக்காரன் வீட்டுக்கு போனா ராத்திரிக்கு ஆரம்பிக்கிற மௌலுது சுபுகு வரைக்கும். ஏழை வீட்டுக்கு போனா 5 நிமிஷம் கூட ஆகாது. ஏன்னா பிசலாமலைக்கு யாரோ பாத்தியா, இதான் ரசூலுல்லாஹ் மதிக்கிறதா? நீங்க ரசூலுல்லாஹ் மதிக்கிறீங்க, நாங்க ரசூலுல்லாஹ் மதிக்கல. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை மதிக்கிறதா என்ன? நோட்டீஸ் அடிச்சு விட்டா மதிக்கிறதா? மேடையில போட்டு பாராட்டி பேசினால் மதிக்கிறதா? ரசூலுல்லாஹ்வை நீங்கள் மதிக்கிற நெசமா இருந்தால் அவங்க சொன்னபடி வாழ்ந்து காட்டுங்க. அவங்க எதையெல்லாம் செய்ய சொன்னார்களோ, உங்களுடைய தொழுகை அவர்கள் சொன்னபடி இருக்க வேண்டும், உங்கள் நோன்பு அவர்கள் சொன்னபடி இருக்க வேண்டும், உங்கள் ஹஜ்ஜி அவர்கள் சொன்னபடி இருக்க வேண்டும், உங்கள் வியாபாரம் அவர்கள் சொன்னபடி இருக்க வேண்டும், உங்கள் கல்யாணம் அவர்கள் சொன்னபடி இருக்க வேண்டும், உங்கள் கர்மாதி அவர்கள் சொன்னபடி இருக்க வேண்டும், உங்களுடைய பழக்க வழக்கங்கள் அவர்கள் சொன்னபடி. இதுல ரசூலுல்லாஹ் மதிக்கிறது. இதை செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய நாங்க ரசூலுல்லாஹ் அவமதிக்கிறோமா? இவர்கள் என்ன செய்கிறார்களா? காசுக்கு மௌலுது ஓதக்கூடியவர்களும் நபிகள் நாயகத்தினுடைய கொள்கையை குழி தோண்டி புதைக்கிற வகையில அரபியில சில பாடல்களை எழுதி வைத்துக் கொண்டு நபிகள் நாயகன் இன்னைக்கு இருந்தாங்கன்னு வைங்க, அருவாள் எடுத்து ஒரே வெட்ட வெட்டி விடுவாங்க. அவங்கள. இந்த மௌலுதை கேட்டால், அந்த மௌலுடைய வாசகத்தை கேட்டால் நபிகள் நாயகம் கண்கள் சிவக்க தூக்கி போட்டு மிதிப்பார்கள் இவர்களை. அந்த மாதிரி அசிங்கமான ஆபாசமான நபிகள் நாயகத்தை கேவலப்படுத்தக்கூடியதை எல்லாம் அரபியில மௌலுது என்ற பெயரால் எழுதி வைத்துக் கொண்டு படிக்கிறாங்களே, காசுக்காக வேண்டி கூலிக்காக வேண்டி படிக்கக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹ் மதிக்கிறாங்களா? அவங்களை பின்பற்றுங்கப்பா என்று சொல்லக்கூடிய நாங்க ரசூலுல்லாஹ் அவமதிக்கிறோமா? இப்படியாக ஈசா நபியை பற்றி நஜ்ஜாசியிடத்திலே அபூ சுஃபியான் போட்டது போலத்தான் உங்களிடத்திலே வந்து போடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எங்கள் மதிப்பீடு என்ன? தெளிவாக சொல்கிறோம். எங்கள் தாய் சொன்னாலும், எங்கள் தகப்பன் சொன்னாலும், எங்களுடைய ஊர் சொன்னாலும், உலகம் சொன்னாலும், அரசாங்கம் சொன்னாலும், அது நபிகள் நாயகத்திற்கு எதிராக இருக்குமேயானால் நாங்கள் நபிகள் நாயகத்தின் பக்கம் நிற்போமே தவிர இந்த அத்தா பக்கமோ அம்மா பக்கமோ ஆத்தா பக்கமோ அஜர்த்து பக்கமோ ஊரு பக்கமோ உலகத்து பக்கமோ நிக்க மாட்டோம். இதுக்கு மேல எப்படி மதிக்க சொல்றீங்க? இதுக்கு மேல எப்படி நபிகள் நாயகத்தை மதிக்கிறது? சஹாபாக்கள் இப்படித்தான் மதித்தார்கள். இதை சொன்ன ஈசா நபி விஷயத்தை மாதிரி திசை திருப்ப பார்க்கிறார்கள். அதே மாதிரி என்ன பண்றோம்? அடுத்து என்ன பண்றாங்க? இமாம்களை திட்டுகிறார்கள். எந்த இமாமை திட்டணும்? அபு ஹனீஃபா இமாமை திட்டணுமா?
ஷாஃபி இமாம திட்டினமா? மாலிக் இமாம திட்டினமா? ஹம்பலி இமாம திட்டினமா? ஒரு இமாமையும் நாங்கள் திட்டவில்லை. நாங்கள் என்ன போதனையை சொல்கிறோம் என்றால், நீங்கள் சொல்லக்கூடிய மதுஹபுகளுக்கும் அந்த இமாம்களுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் உங்களுக்கு என்ன சொல்ல வர்றோம்? இமாம்கள் நீங்க சொல்றீங்களே, அபூ ஹனீஃபா இமாம் இப்ப இருந்தால், ஷாஃபி இமாம் இருக்க முடியாது, போனது போனதுதான், வர முடியாது. ஒரு பேச்சுக்கு ஷாஃபி இமாம் நம்ம காலத்தில் வாழ்ந்தால், அல்லது Ahmed இப்னு ஹம்பல் இங்கே வாழ்ந்த இப்ப வாழ்ந்தால், மாலிக் இமாம் இப்ப வாழ்ந்தால், தமிழ்நாடு Thowheedh ஜமாத்துடைய தலைவராக அவர்கள் தான் இருப்பார்கள். தெரிஞ்சுக்கிறோம். ஏன் அவர்கள் தாங்கள் வாழ்கின்ற காலத்தில் என்ன சொன்னார்கள்? 4 இமாம்ல யாராவது நான் சொன்னதெல்லாம் கேளுன்னு சொன்னாங்களா? என்னை பின்பற்றுன்னு சொன்னாங்களா? அல்லாஹ் சொன்னதை கேட்காதுன்னாங்களா? ரசூலுல்லாஹ் சொன்னாலும் கேட்காதுன்னாங்களா? ஏன் சொல்லப்பட்டு பின்பற்றுங்கன்னு சொன்னாங்களா? ஒரு இமாமும் சொல்லவில்லை. நீங்கள் 4 நல்ல மகான்கள், நல்லவர்கள். அவர்கள் எப்படிப்பட்ட நல்லவர்கள்? பதவிகளுக்கோ அடக்குமுறைகளுக்கோ அஞ்சாமல் தைரியமாக களத்தில் நின்றவர்கள் அந்த இமாம்கள். அபூ ஹனீஃபா இமாம் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜி பதவி வருகிறது. அன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் அபூ ஹனீஃபா சீட்ல உட்கார வைத்தால் தங்களுடைய அநியாயத்தை எல்லாம் கண்டுக்கிறாம இருப்பாரு, அவரத்துக்கு சீட்ல உட்கார வச்சிருவோம், அவரை நீதிபதி ஆக்கிட்டோம்னு சொன்னா இந்த சமுதாயத்தில் யாரும் எதிர்க்க மாட்டாங்க என்பதற்காக வேண்டி நீதிபதி பதவியை அவருக்கு கொடுக்கிறாங்க. மறுத்ததற்காக அவர் கொல்லப்பட்டார். பதவி ஏற்க மாட்டோம் என்று மறுத்ததற்காக. நீ ஒரு முத்தவல்லிக்கு பயந்துகிட்டு மார்க்கத்தை மாத்திரிக்கிற. மெம்பர்ல ஏறின எத்தனை இமாம்களை முத்தவல்லிகள் சட்டையை பிடிச்சு கீழே இறக்கி இருக்கிறார்கள். நீ அடிபணிஞ்சு போனிய, நீ அபூ ஹனீஃபா பின்பற்றியா? பதவிகளோ அந்தஸ்துகளோ அவர்களை ஆட்டி படைக்க விடவில்லை. இதுல உட்கார்ந்தால் நாம் காணாமல் போய்விடுவோம், இந்த சீட்ல உட்கார்ந்தால் நம்மை விலை பேசுவார்கள். அதே மாதிரி ஒரு மன்னன் அவன் என்ன பண்றான், அவனுடைய மகளுடைய மகளை ஒருத்தன் கட்டி கொடுக்கிறான். அந்த பெண்ணை வந்து அங்கிருந்து பிரிக்க நினைக்கிறான். பிரிக்க நினைக்கும் பொழுது அவன் தலா கூட மாட்டேங்கிறான். இவங்களுக்கு தான் பெண்களுக்கு அந்த உரிமை இல்லைன்னு தானே சொல்லிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த மாப்பிள்ளைக்காரனை கொண்டு வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி மிரட்டி கத்திய காட்டி தலாக் சொல்றான். சொல்லிவிட்டான். இது செல்லுமா செல்லாதான்னு வருது. எல்லாம் செல்லுன்னு ஜால்ரா அடிக்கிற இப்ப இருக்கிற உலமாக்கள் மாதிரி அன்னைக்கு உள்ள உலமாக்கள் நினைஞ்சிட்டாங்க, ஜால்ரா அடிச்சுட்டாங்க. Ahmed இப்னு ஹம்பல் என்ன சொல்றாரு? மக்களை கூட்டுகிறார். லைஸ அலல் முஸ்தக்ரஹி தலாக், கட்டாயப்படுத்தி வாங்குகிற தலாக் செல்லாது. ராஜா சொன்னாலும் செல்லாது, மந்திரி சொன்னாலும் செல்லாது, உன் அமைச்சரவை சொன்னாலும் செல்லாது, ஜமாத்துல் உலமா சொன்னாலும் செல்லாது. கட்டாயப்படுத்தி வாங்குகிற எந்த தீர்ப்பும் செல்லாது என்று அறிவித்து அதுக்காக சவுக்கடி வாங்கியவர் யார்?
Ahmed இப்னு ஹம்பல். இந்த திராணி உங்க முத்தவள்ளி எதுக்கு திராணி இருக்கிறதா? எதுக்கு நீங்கள் பயப்படுகிறீர்கள்? வட்டி வாங்குற முத்தவள்ளி ஒரு பள்ளிக்கு இருந்தால் அந்த இமாம் வட்டியை பத்தி பேசுவாரா? சாராய கடை நடத்தக்கூடியவர் முத்தவள்ளியாக இருந்தால் அந்த சாராய கடை பற்றி அந்த இமாமுக்கு பேச திராணி உண்டா? சினிமா கொட்டகை நடத்தக்கூடியவர் முத்தவள்ளியாக நிர்வாகியாக இருந்தால், லாட்டரி சீட்டு வியாபாரம் பண்ணக்கூடியவன் சமுதாய பிரமுகராக இருந்தால் அதை கண்டித்து பேசுகிற திராணி இந்த உலமாக்களுக்கு இருக்கிறதா? பேருக்கு அந்த 4 இமாம்களை பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் மக்களுக்கு சொன்னதெல்லாம் என்ன? இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மத்ஹபி. மக்களே, எங்களை பின்பற்ற சொல்லி நாங்கள் உங்களை கூப்பிடவில்லை. உங்களுக்கு நாங்கள் என்ன சொல்வோம் தெரியுமா? Quran ல உள்ளபடி நடங்கள், நபிகள் நாயகம் சொன்னபடி நடங்கள், எங்கள் சொல்லை கேட்காதீர்கள். யார் சொல்றா? 4 இமாம்கள் இதை சொன்னார்கள். 4 இமாம்களும் சொன்னார்கள், எங்கள் மதுஹபை பின்பற்றுங்கள். சொல்லவே இல்லை, மதுஹப் ஒன்று உண்டாக்கவில்லை. அவங்க என்ன சொன்னாங்க? நாங்களும் மனிதர்கள். இன்னமா அன பஷருன் உக்தி வ உசீப், நான் ஒரு மனிதன், தவறாகவும் சொல்வேன், சரியாகவும் சொல்லிவிடுவேன். சரியா சொன்னா எடுத்துக்க, தப்பா சொன்னா தூக்கி வீசு. இதைத்தானங்க நாங்களும் சொல்றோம். நீங்க எப்படி ஷாஃபி சொன்னால் அவ்வளவு சரிங்கிறீங்க, ஹனபி சொன்னால் அவ்வளவு சரிங்கிறீங்க, மாலிகி சொன்னால் அவ்வளவு சரிங்கிறீங்க, ஹம்பலி இமாம் சொன்னால் அவ்வளவு சரிங்கிறீங்க. அந்த 4 இமாம்களும் சொன்னாங்க எங்களை பின்பற்றாதீங்க. மாலிக் இமாம் அவர்கள், அவருக்கு ஆலிமுல் மதீனான்னு பேரு. மதீனாவில் வாழ்ந்த அறிஞர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பள்ளியில் அடக்கம் செய்யப்பட்டார்களோ, மஸ்ஜித் நபவி, அவங்க திருக்கரத்தால் கட்டப்பட்ட பள்ளி, அதிலே மக்களுக்கு பாடம் நடத்தியவர் மாலிக் இமாம். அந்த அதுதான் அவருடைய மதரசா. அந்த பள்ளியிலே வைத்து மக்களுக்கு பாடம் நடத்துவார். பாடம் நடத்தும் பொழுது சொல்வார், மாலிக் இமாம் சொல்வார், மாலிக் மதுஹபு நீங்க மதுஹபுன்னு சொல்லி அவர் பேரை பயன்படுத்தி ஏமாத்துகிறீர்களே, அந்த மாலிக் இமாம் சொல்வார், இதோ.